ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த 2025 எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த 2025 ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக 4 கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மேஷராசி நேர்களே, இந்த அருமையான பதிவு 2025ஆம் ஆண்டு ராசி பலன் பற்றியது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி யூடியூப் சேனல்லையும் சரி உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மேஷராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் அடங்கியது. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கும்போது நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கலாம். ஆனால் என்னோட கணிப்பு என்ன அப்படின்னா உங்களுக்கு இது அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். இது என்ன புதுசாக சொல்கிறீங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். வரிசையாக சொல்கிறேன், உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு இருக்குது. இப்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான் சுபகிரகம். இந்த குரு பகவான் வருட ஆரம்பத்தில் அவர் வக்கரகதியில் இருக்கார், ரிஷபராசியில் உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானத்தில். ஆனாலும் பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைருண ரோகஸ்தானம், அஷ்டமஸ்தானம், ஜீவனஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார். என்றைக்குமே பார்வை மாறாது, சரியா? பார்வை பலம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஆனால் வக்ரம் அடையிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் அந்த தன வரவு அப்படிங்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, பிரச்சனைகள் தான் இருக்குது, டென்ஷன் தான் இருக்குது. ஏன்னா உங்கள் ஜென்மராசியை சனீஸ்வர பகவான் பார்த்துட்டு இருக்கார். இப்போது பிப்ரவரி மாதம் 9/2/2025 முதல் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி, விரையாதிபதி. வக்ர நிவர்த்தி அடைய ஆரம்பித்தோடனே உங்களுக்கு நிறைய நல்ல பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஏன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்துல எப்போவுமே வக்ரம் அடைஞ்சு வக்ர நிவர்த்தி அடையிறார் அப்படிங்கும்போது பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டை தான் கொடுப்பாங்க. ஏன்னா வக்ர நிவர்த்தி ஆகி கொஞ்சம் மாதத்தில் அவர் பயிற்சி அடைவார் குரு பகவான். ஸோ எந்த கிரகமும் பார்த்தீங்களா வக்கரத்தில் இருக்குது, நீச்சத்தில் இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். வக்ர நிவர்த்தி ஆனோன்னே அற்புதமான பலன்கள் கொடுக்க போகிறார். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது அவ்வளோ விசேஷம். அதுவும் குரு பகவானுக்கு. நீங்கள் கேட்கலாம், பகையோ வீட்டில் உட்காந்துட்டு எப்படி நன்மையை செய்வாருன்னு. நிறைய பார்க்கக்கூடாது. ஏன்னா குரு பகவான் சுபகிரகம். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வருமானம் எதிர்பார்த்தபடி வரும் கண்டிப்பாக.
உத்தியோகம், தொழில் வியாபாரம் எல்லாமே. அதுமாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். இந்த வளமான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இந்த பேஸ்மெண்ட்டு அப்படியே நீங்கள் போடுவீங்க சூப்பராக. அதுக்குண்டான ஒரு அடித்தளம் நீங்கள் இடுவீங்க. 14/5/2025 முதல் இந்த குரு பகவான் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துக்கு வர்றார். மூன்றாம் இடம்ங்கிறது சுமாரான இடம் தான். ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா 2, 5, 7, 9, 11 அந்த இடத்துல இருந்தால் தான் சுபம். மற்ற இடங்களில் இருந்தால் பரவாயில்லைன்னு எடுத்துக்கணும். பரவாயில்லை அப்படின்னா என்னென்னா இந்த நேரத்தில் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். மூன்றாம் இடம்ங்கிறது முயற்சி ஸ்தானம், முயற்சிகளை மேற்கொள்ளணும். சாதாரணமாக மேஷராசி அன்பர்கள் அதுக்கெல்லாம் வந்து அசர மாட்டீங்க. கண்டிப்பாக முயற்சிகள், அது ஃபெயிலியர் ஆனால் கூட இன்னொரு முயற்சியை டக்குன்னு எடுப்பீங்க. ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு உட்காந்துட மாட்டீங்க. அந்த வகையில் உங்களுக்கு முயற்சிகள் சாதகமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த முயற்சிகளை மேற்கொண்டாலே உங்களுக்கு வெற்றி. உடன்பிறப்புகள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. அதுவும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். புதிய பதவிகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். இந்த குரு பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கலத்திரஸ்தானத்தை பார்க்குறார், 5ஆம் பார்வை. 7ஆம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், 9ஆம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். ஏன்னா பார்வை ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ். சுபகாரிய பேச்சுக்கள், குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கும். குழப்பங்கள்லாம் குறைஞ்சிரும், சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். அதேமாரி மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். இவ்வளோ நாளாக ஏன் பிறந்தோம் அப்படின்னு நீங்கள் நினச்சி வருத்தப்பட்ட காலங்கள் நிறைய நிறைய பேருக்கு ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான். ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவான பாதை கிடைக்கும், சந்தோஷமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். ஏன்னா பாக்கியஸ்தானம் ஒரு பார்வை, லாபஸ்தானம் கண்டிப்பாக ஒரு லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. மூன்றாம் இடம் அப்படின்னு நினச்சி வருத்தப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு அருமையான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். 18/10/2025 முதல் இந்த குரு பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துக்கு வந்து உச்சமடைகிறார். 4ஆம் இடம் இந்த கடகராசி வந்து அவருக்கு உச்சம். ஸோ அங்கே உச்சமடைகிறது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள். இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அஷ்டமஸ்தானத்தில் விழுறது, ஜீவனஸ்தானத்தில் விழுது, விரயஸ்தானத்தில் விழுறது. ஸோ செலவுகள் வந்துகிட்ருக்கும், சுப செலவுகள், குழந்தைகளோட கல்வி செலவு, இந்த மாதிரிலாம் வரும். உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா அஷ்டமஸ்தானம் வீண் பழி அவமானங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக குறையும். 18/11/2025 முதல் இந்த குரு பகவான் வக்கரகதி அடைகிறார். இந்த நேரத்தில் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை இருக்கும். ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது பரவாயில்லைன்னு தான் நான் சொன்னேன். 3க்கு 4 பரவாயில்ல. அப்போ வக்கரம் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக 21/12/2025 முதல் இந்த குரு பகவான் அப்படியே வக்கரகதியிலேயே ஒரு மிதுன ராசிக்கு வரார்.
மூன்றாம் இடம் வக்ரம், பரவாயில்லை, ஓரளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கை அப்படியே இந்த சர்வேன்னு சொல்லுவாங்களா, அதை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும், ஓரளவுக்கு பரவாயில்ல, ஆஸ் it is என்ன இதுவாக போயின்னு இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஜீவனாதிபதி, லாபாதிபதி. எங்கே இருக்கார்? லாபஸ்தானத்தில் இருக்கார். வருட ஆரம்பத்தில் அற்புதமான பலன்கள். நீங்கள் எந்தெந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். அதுவும் பிப்ரவரியிலேருந்து குருவும் வக்ர நிவர்த்தி அடைகிறாரா, பிப்ரவரி டு மார்ச் அற்புதம். பிப்ரவரி மார்ச் 2 மாதமும் உங்களுக்கு ஒரு அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம், பிடிச்சிக்கோங்க, விட்டுறாதீங்க. அடுத்தபடியாக இதே சனீஸ்வர பகவான் 29/3/2025 அன்னைக்கு விரயஸ்தானமாகி 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அயன சயன மோட்சஸ்தானம், 7:30 ஆரம்பம். கவலைப்பட வேணாம். மூணாவது சுற்று நடக்கிறவங்க மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ரெண்டாவது சுற்று கல்யாணத்தை பண்ணி வச்சிரும், ஒரு 7:30 கூட்டி விட்டுறோம், சரியா? ஏன்னா அப்போ தானே டென்ஷன் வரும், ஒரு பொறுப்பு வரும். அந்த பொறுப்பை தான் கொடுப்பார் அவர். எப்போவுமே சனீஸ்வர பகவான் பயப்பட வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ விரயஸ்தானத்தில் வர்றதுனால முதல் சுற்றில் இருக்கிறவங்க மட்டும் படிப்பில் கவனமாக இருங்கோ. ஏன்னா குழந்தைகள் படிக்கிறதுல உத்தியோகத்தில் இருக்கிறவாள்லாம் கவனமாக இருங்கோ. முதல் சுற்று அப்படிங்கும்போது கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும், சரியா? ஆக இந்த விரயஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு சில அற்புதமான ஒரு செலவுகளை உங்களுக்கு கொடுப்பார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம் இனிமையாக அமையும். எடுக்கிற காரியங்கள்லாம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கும். சில பேருக்கு இந்த வேலை வேண்டாம் வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அற்புதமான ஒரு வேலை. அதேமாதிரி வெளியூர்லனா வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். அந்த குழந்தைகள் படிக்கிற குழந்தைகளுக்கு, உத்தியோகம் பார்க்குறவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக அமையும் நல்லபடியாக. ஏன் அப்படின்னா நீர் ராசியில் வரப்போகிறார், அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். குருவோட இடம், குருவோட இடத்துல சனீஸ்வர பகவான் வர்றார். ஸோ அற்புதமான ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக ராகு பகவான். ராகு பகவான் வருட ஆரம்பத்தில் விரய ராசியில் இருக்கார். இந்த விரய ராசியில் வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராகு பகவான் அங்கே இருக்கார். சனீஸ்வர பகவான் 29/3 வரார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். செலவுகள் அமோகமாக போகும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேருமே அங்கே தான் இருக்க போகிறாங்க, ராகு பகவான் சனீஸ்வர பகவான். ஸோ கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். ஆனால் மறைவு ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திடீர் அதிர்ஷ்டம் கூட வரும். 12ஆம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டம். இந்த திடீர் திடீர்னு நடக்கிறது பார்த்தீங்களா, அதான் 12ஆம் இடம். அதுக்கு தான் மோட்சம்னு வச்சது. மோட்சம் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கே தெரியும். மோட்சம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா ஒரு வேலை முடியறது மோட்சம்தான், முடிவுன்னு அர்த்தம்.
இன்னொரு விஷயம் உங்களுக்கே தெரியும், உங்ககிட்டயே நான் விட்டுறேன். எதிர்பாராமல் நடக்கிறது கரெக்டாக? யாருக்காவது அதே பாருங்களேன், நேற்று வரைக்கும் நல்லா இருந்தாருங்க, சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டா போவாங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டார் அப்படின்னு. அதுதான் இந்த எதிர்பாராமல். அதே மாதிரி அதிர்ஷ்டமும் எதிர்பாராதது தான், திடீர்னு வரும். அந்த மாதிரி அதிர்ஷ்டமும் வரும். ஸோ கவலைப்பட வேண்டாம். 18/5/2025 முதல் இந்த ராகு பகவான் எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அடி தூள் கிளப்புற 11ஆம் இடமாகிய லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார் சார். அப்படியே ரிட்டர்ன், விரயத்துலேருந்து லாபம். அதுவும் பிரம்மாண்டமான ஒரு கிரகம், பிரம்மாண்டத்துக்கு அதிபதியே அவர் தான் ராகு. அந்த ராகு உங்களோட 11ஆம் இடத்துக்கு வர்றது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களோட முயற்சிகளை வெற்றியடைய வைக்கும். இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஆண்டு. மே மாதத்துலேருந்து உங்களை பிடிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு உயர்வான ஒரு வாழ்க்கையை இந்த ராகு பகவான் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லாத்துலேயும் நான் இதுதான் தனியாக சொல்லலை. அதேமாரி இந்த இல்லத்தரசிகள் இருக்காங்க பாருங்கள், பெண்களுக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசு ஆரோக்கியமாக இருந்தாலே உடம்பு ஆரோக்கியமாக இருக்குங்க. மனசும் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அதேமாரி எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். விவசாயிகளுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதேமாரி ரியல் எஸ்டேட் இருக்கா பாருங்க, அவளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம், ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். அதேமாரி பங்குச்சந்தையில் இருக்கிறவாளுக்கெல்லாம், இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ஓரளவுக்கு அப்படியே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ஒரு முன்னேற்றம். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன். ராகு பிரம்மாண்டம் கற்பனை. நிறைய பேர் வாழறதே ராகுவோட தயவில் தான், கற்பனை தான். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று பேசிகிட்டு இருப்பேன், என் மனசு எங்கேயோ போயின்னு இருக்கும், என்னோடய திங்கிங். அதேமாதிரி நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க, திடீர்னு உள்ளேருந்து கூட ஒரு இது வரும், ஏங்க இங்கே வாங்க, இயற்கை உங்களுக்கு உடனே இதை இது பண்ணிட்டு அதை அதுக்கப்புறம் அது இப்படி போயின்னு இருக்கும். அந்த பிரம்மாண்டத்துக்கு ராகு, ஞானக்காரகன் கேது, ஞானத்தை கொடுப்பார். இதுதான் வாழ்க்கை, இப்படி போ இப்படி போ அப்படின்னு. அந்த ஞானக்காரகன் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, வருட ஆரம்பத்தில் பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துலேருந்து மறைவு, மறைந்தவன் அப்படிங்கும்போது அதுவும் இவங்கெல்லாம் வந்து அசுப கிரகம்னு சொல்லப்படக்கூடியது. அசுப கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதுதான் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு. ஸோ ராஜயோகம் நீங்கள் கேட்கலாம், ராஜயோகமே இல்லையே சார், அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆறாங்க, ஒன்றும் கொடுக்கலையேன்னு. உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அதான் சவாலை சமாளிக்கிற ஒரு பக்குவத்தை கொடுத்துட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதான். ஆக 6ஆம் இடத்துல இருந்து உங்களோட பகைமையை குறைச்சின்னு இருக்காங்க.
ஒரு கடனை கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சின்னு இருக்காங்க. நிறைய இருக்குது, என்ன பண்ணுறது, கொஞ்சம் குறைச்சிட்டு இருக்கீங்க. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் தான். அடுத்தபடியாக அதே கேது பகவான் 18/5/2025 முதல் சிம்ம ராசியான பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். 5ஆம் இடம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் தலை தூக்கும். கோவிலுக்கெல்லாம் எதாவது செய்யலாமே, திருப்பணிகள், இந்த கோயிலில் ஒரு எண்ணெய் விலை இது கூட இல்லையே, எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம், விளக்காவது எரியட்டும், ஐயோ ஒரு அன்னதானமாவது பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகள் ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டுருக்கு, அதெல்லாம் இப்போ டக்கு டக்கு டக்குன்னு முடியும். நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க, முடிஞ்சிடும். அதுக்கு ராகு ஹெல்ப் பண்ணுவார், கேது எடுத்து கொடுப்பார், ராகு முடிச்சு கொடுப்பார். ஸோ உங்களுக்கு வேலையெல்லாம் டக்கு டக்குன்னு முடியும். மனசில் அப்பப்போ கொஞ்சம் குழப்பம் இருக்கும். குழப்பம் இல்லாத மனிதன் யாருங்க? யாருமே கிடையாது. எல்லாருக்கும் குழப்பம்தான். ஸோ சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அந்த குழந்தைகள் மூலமாகவே உங்களுக்கு சில நன்மைகள் அற்புதமாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த வருடம் முழுவதும் ஒரு நாள், இந்த 365 நாள் இருக்குது, ஏதாவது ஒரு நாள் முடிஞ்சால் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கோ. ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இனிமையாக அமையும். நல்ல நல்ல மாற்றங்கள். சரியா? ஒரு தடவை ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்கோ. இதெல்லாத்தையும் சொல்லிட்டீங்க குருஜி. இப்போ வந்து நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த பேர் இதெல்லாம் சொல்லி சொல்ல போகிறேன்னு நீங்களே இன்னும் சொல்லலையேன்னு கேட்குறீங்க. கரெக்டு. இதோ இப்போ உங்களுக்காக இப்போது ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், மேஷ ராசி அப்படின்னாலே அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரங்கள். அஸ்வினி 4 பாதங்கள், பரணி 4 பாதங்கள், கிருத்திகை ஒரு பாதம்தான். கிருத்திகை உடைபட்ட நட்சத்திரம். அந்த வகையில் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்த ஆர் நவநீதன், அவர் ஊர் சொல்லலை, அவரோட நட்சத்திரம் இப்போ நான் அஸ்வினி தான் சொல்லின்னு இருக்கேன். எஸ் செந்தில்குமார் திருக்கோவிலூரை சேர்ந்தவர். பிச்சைமணி திண்டுக்கலை சேர்ந்தவர். அச்சுதன் உடையார்காடு அந்த இடத்தைச் சேர்ந்தவர். கபிலன் கடலூர் சேர்ந்தவர். லக்ஷ்மணன் குளமங்கலம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். எம் லாவண்யா மங்களம்பேட்டையைச் சேர்ந்தவர். மணிகண்டன் தென்காசி. சண்முக சுந்தரம் அவர் ஊர் சொல்லலை. சுப்பிரமணியம் மலேசியா. சோபிதன் அவரும் ஊர் சொல்லலை.
இவங்க எல்லாம் அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட நட்சத்திரம் தான் ஃபஸ்ட்டு. ஸோ இவங்களுக்கு வந்து எண்ணங்களே முதல்ல இருக்கணும் அப்படின்னு, எல்லாத்துலேயுமே உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரம் எதாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டாக வரணும் அப்படின்னு. அதுவும் இவங்களோட இடத்துல தான் வந்து சூரிய பகவான் உச்சமடைகிறார். அஸ்வினி அப்படிங்கும்போது கேது தான் நாயகன், நட்சத்திர நாயகன் கேது. அந்த வகையில் இந்த ஆண்டு அவர்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அவங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும். இவங்க ஒரே ஒரு பரிகாரம் பண்ணால் போதும். என்னென்னா, கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. தினந்தோறும் பண்ணுறது தப்பே கிடையாது, சரியா? ஏன்னா தினந்தோறும் எழுந்திருக்கிறோம், குளிக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். தினந்தோறும் காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க. உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் குறையும், உங்களோட எண்ணங்கள் வெற்றி அடையும். அடுத்தபடியாக பரணி நட்சத்திரம். இந்த பரணியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏ பரணீதரன், பேரே சூப்பராக இருக்கு பாருங்க. பரணி, பரணி அப்படின்னாலே தரணி ஆளும். தரணிங்கிறது ஊர். கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் அமையக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த பரணிதரன் குடவாசலை சேர்ந்தவர். அடுத்தபடியாக பாலகுரு, இவர் ஊர் சொல்லலை. அடுத்தது எல் லோகேஷ், குடியாத்தத்தை சேர்ந்தவர். ஆர் முரளிதரன், இவரும் ஊர் சொல்லலை. சந்தியா, கிருஷ்ணகிரியை சேர்ந்தவர். வி கிருஷ்ணகுமார், ராணிப்பேட்டையைச் சேர்ந்தவர். விஜயன் மற்றும் ராமசாமி, மலேசியாவை சேர்ந்தவர். என் நாகராஜன், கொடைக்கானலை சேர்ந்தவர். த சரஸ்வதி, சேத்துப்பட்டு. லிங்கராஜ், சென்னை. சூரிய கலாவதி, விருதுநகர். சுதாகர், MI குப்பம். இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள். இந்த பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முயற்சிகளின் பேரில் முன்னேற வேண்டிய ஆண்டு. உங்களோட முயற்சிகளை எடுத்துக்கணும், ஒவ்வொன்றையுமே விடாதீங்க. பரணினாலே தரணி ஆளும்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த தரணி ஆள்றதுக்கு ஒரு பவர் உங்ககிட்ட இருக்குது. அப்போ அந்த முயற்சிகளை எடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரசிம்ம சுவாமி வழிபாடு பண்ணுங்க. தினந்தோறும் நரசிம்ம சுவாமி 365 நாள் வழிபாடு பண்ணுறது தப்பே கிடையாது.
சரியா? தினந்தோறும் எழுந்திருக்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். அப்போ தினந்தோறும் நரசிம்மர், அதுவும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க. ஒரு அற்புதமான ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய மாற்றம் உங்களுக்கே தெரியும், நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அற்புதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை 1ஆம் பாதம், அதில் பிறந்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா அஜய் சென்னையை சேர்ந்தவர், அண்ணாமலை சென்னையைச் சேர்ந்தவர், கார்த்திகா லக்ஷ்மி கோவில்பட்டி, சா முத்துகிருஷ்ணன் மயிலாடுதுறை. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள். இவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட வேதனைகள் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும் ஆண்டு. நோட் பண்ணிக்கோங்க, உங்களோட பிரச்சனைகள். அதேமாதிரி சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டு. ரொம்ப நாளாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் யோகம் இல்லை, திருமணம் தள்ளிண்டே இருக்குது. அந்த திருமண யோகம் இப்போ கண்டிப்பாக கை கொடும். எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். இந்த பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள். அவங்களுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு ஆண்டு. ரொம்ப உங்களோட எண்ணங்கள்லாம் வெற்றியடையக்கூடிய ஒரு ஆண்டு. என்ன வழிபாடு பண்ணினா ரொம்ப விசேஷம்? ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கோ. லக்ஷ்மி ஹயக்ரீவர் சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நங்கநல்லூரில் இருக்குது தனி கோவில். இந்த அஜய், அண்ணாமலை இவங்கெல்லாம் கேட்டிருக்கீங்க. நங்கநல்லூரில் போயிட்டு லக்ஷ்மி ஹயக்ரீவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ, அற்புதமான ஒரு பலன்கள். கேட்காத அத்தனை பேருக்கும் இப்போ இவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம். சப்போஸ் இந்த கேட்காம உங்களுக்கு அந்த நட்சத்திரம் இருந்தது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. இவங்க மட்டும்தான் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. எல்லாருமே இந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் நான் சொன்ன அந்த பரிகாரங்களை கரெக்டாக பண்ணுங்க. சுவாமி வழிபாடு கண்டிப்பாக ஒரு பெரிய இனிமையான ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் லக்ஷ்மி ஹயக்ரீவரை வழிபாடு பண்ண. அதேமாரி உத்தியோகத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம், பதவி உயர்வதெல்லாம் வரத்துக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அறிவுத்திறன் விருத்தி அடையும். ஐடி துறையில் இருக்கிற குழந்தைகள்லாம் நல்ல ஒரு போடு போடுன்னு போடுவீங்க, நல்ல சம்பளம் கிடைக்கும். ஆக அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அற்புதமான ஒரு மாற்றம் நிகழக்கூடிய ஒரு ஆண்டாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.